Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது ரிலீஸ் ஆகியிருக்கிற ராகுல் மூவி மேக்கர்ஸ் அண்ட் அபிமன்யு கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் மாயக்கூத்து. இந்த படத்தில் பெரிய ஆர்டிஸ்டோ டெக்னீஷியன்ஸோ கிடையாது. அதனால் எதிர்பார்ப்பே இல்லாமல் போய் படத்தை பார்த்தபோது படம் ரசிக்க வைத்துவிட்டது. வித்தியாசமான கதையமைப்பில் முழுக்க புதுமுகங்களை வைத்து எடுக்கப்பட்டிருக்கும் இதில் ஒரு சில எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்ட்டும் மட்டுமே உண்டு. சமூக அக்கறையுடன் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார் இயக்குனர் ராகவேந்திரா. படம் பார்ப்பவர்களை உன்னிப்பாக கவனிக்க வைக்கிறார். முழுக்க டைலாக்ஸ் ஓரியன்ட்ஸ் படம்தான் இது. எந்த இடத்திலும் போர் அடிக்காத வண்ணம் கொண்டு போகிறார். எழுத்தாளர்களின் எழுத்தை படித்துவிட்டு நிறைய பேர் அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொண்டு வாழ்கிறார்கள். அந்த அளவுக்கு மதிக்கக்கூடிய எழுத்தாளர்கள் பொறுப்புடன் தங்கள் எழுத்துக்களை வழங்க வேண்டும் என்பதை முக்கிய கருத்தாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர். கதையில் கதாபாத்திரங்களை படைப்பதால் தன்னை கடவுள் என நினைத்து கொண்டு கர்வப்படும் எழுத்தாளராக வாசன் கதாபாத்திரத்தில் நாகராஜன் கண்ணன் மிக சிறப்பாக அனுபவம் வாய்ந்த நடிகரைப் போல நடித்திருக்கிறார். நடிகர் ஜெயராமன் சாயலிலும் இருக்கிறார் இவர். ஆணவமாக திமிராக பேசுவது, பயந்து அலறுவது, கோபப்படுவது என எல்லாவித எக்ஸ்பிரஷன்ஸையும் மிக சிறப்பாக வெளிப்படுத்துகிறார். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்தாளர் வாசன் ஒரே நேரத்தில் மூன்று தொடர்கதைகளை எழுதி வந்து கொண்டிருக்கிறது பத்திரிகையில். அது மூன்றும் மூன்று விதமான கண்டென்ட் கொண்டது. முதல் தொடரில் தனபால் எனும் கொலைகார ரவுடி தனது ஐம்பதாவது கொலையை செய்துவிட்டு அந்த தொழிலிருந்து வெளியே வர நினைக்கிறான். இரண்டாவது கதையில் டாக்டராக நினைக்கும் பள்ளி மாணவி ராஜு நீட் தேர்வு பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறார். மூன்றாவது தொடரில் வேலைக்கார பெண் செல்வி தான் வீட்டு வேலை செய்யும் பெண்மணியால் இரண்டாயிரம் ரூபாய் திருடியதாக பழி சுமக்கிறார் செல்வி. கற்பனையில் எழுதிய கேரக்டர்ஸ் உயிர் பெற்று வந்து எழுத்தாளர் வாசனை சந்திக்கின்றன. எங்களை ஏன் இப்படி தவிக்க விட்டீர்கள்? கதையை தயவு செய்து மாற்றுங்க எழுத்தாளரை மிரட்டுகின்றனர். அவர் மறுக்கிறார். உண்மைக்கும் ஃபேண்டசிக்கும் நடுவில் கிடந்து தவிக்கிறார். அதில் அவர் என்ன முடிவெடுக்கிறார் என்பது மீதி கதை. பத்திரிகை ஆசிரியராக மறைந்த டெல்லி கணேஷும், ரவுடியாக சாய் தீனாவும், சிற்பியாக எழுத்தாளர் மு ராமசாமியும், வாசனின் மனைவியாக காயத்ரியும், வேலைக்கார பெண்ணாக ஐஸ்வர்யாவும் தாங்கள் என்ன கேரக்டரில் நடிக்கிறோம் என்பதை உணர்ந்து நடித்திருக்கிறார்கள். Camera Sundar Ram Krishnan, music Anjana Rajagopalan. பக்கபலம் வித்தியாசமாக கொடுக்க முயற்சித்திருப்பதற்கு பாராட்டலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.